படம் இந்த படம் 9 கெட்டப் இருக்குது, நல்லா பயங்கரமாக இருக்கும் படம்.
அண்ணா இந்த படத்தில் நிறைய கெட்டப் பண்ணியிருக்காப்புல, தெரிக்க விடும் படம்.
ரொம்ப எதிர்பார்ப்போடு வந்திருக்கோம். அவரோட படம் எப்பவுமே சக்ஸஸ்ஃபுல் தான். அதனால இன்னும் ரொம்ப எதிர்பார்ப்போடு வந்திருக்கோம் நாங்கள்.
எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் விஜய் சேதுபதியை. நான் பார்க்கறதுக்கு ஆர்வமாக காத்துன்னு
அண்ணன் மக்கள் செல்வன் அவர்கள் படம் வந்து மாபெரும் வெற்றி பெற வந்து எங்களுடைய மனப்பூர்வமாக வந்து இந்த படம் வச்சிருக்கோம். அவர் மேலும் மேலும் நல்ல இன்னும் நிறைய படம் வச்சு நிறைய பெரிய பெரிய ஆளாக வரணும். அவர் மக்கள்கிட்ட பழகுற ஒரே ஆள் எம்ஜிஆர் மாதிரி அவர் ஒரே ஆள் தான்.
நல்லா என்ஜாய் பண்ணோம், அதுக்கு தான் வந்திருக்கோம். எப்படி விஜய் சேதுபதி படம் சூப்பராக இருக்கும். இப்போ நாங்கள் வந்து
ரசிகர் ரொம்ப ஃபீல் பண்ணி இந்த படத்துக்கு வந்திருக்கேன்.
படம் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு இது வரைக்கும். இப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ட்ரைலரு டீசர் பார்க்கும்போது நிறைய கேரக்டர்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டு இருக்கு. அதனால இந்த படத்தில் வந்து எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்குது. கேரக்டர்ஸ் வந்து கொஞ்சம் வயசான மாதிரியும் இருக்குது, கொஞ்சம் சின்ன வயசான மாதிரி இருக்குது, ஒரு யமன் கேரக்டர் அந்த மாதிரி இருக்குது. அதனால எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்குது.
எப்பவுமே விஜய் சேதுபதி சூப்பராக தான் நடிப்பாங்க. இதில் எதுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணோம், எப்பவுமே நல்லா தான் இருக்கும் எல்லாம்.
விஜய் சேதுபதினாலே கெத்து தான். நாங்கள் எப்பவுமே விஜய் சேதுபதி ஃபேன்.
ஃபர்ஸ்ட் பார்க்கணும் தான் வந்திருக்கோம். நான் பயங்கரமாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஸ்னீக் பீக்லாம் ஆக்சுவலாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு சூதகம் மாதிரி இருக்கும் அப்படின்னு தான் நினச்சி தான் வந்திருக்கோம். நல்லா இருக்கும் நம்புகிறோம்.
ட்ரெய்லர்லாம் பார்த்தா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. படமும் சூப்பராக இருக்க போகுது. நாங்கள் அதுக்காக தான் வெயிட்டிங்.
kalakkal cinema நேயர்களுக்கு வணக்கம். ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்கிறேன். ஸோ மக்கள் செல்வன் சேதனாவோட படம். அவரோட படம் இல்லை, எப்போவுமே நல்ல நாள் தான் மக்கள் செல்வன் படம் ரிலீஸ் ஆகிறப்போ. ஸோ கண்டிப்பாக இந்த எல்லாருக்கும் பிடிச்ச அதே சமயம் சேதனாவோட டச் இருக்கிற ஒரு படம். அந்த ஆறுமுகண்ணா டேரக்டர். ஸோ எல்லாருமே ஒரு பெரிய டீம், சூப்பரான டீம், எனக்கு ரொம்ப பிடிச்ச team. First day first show ஹாப்பியாக இருக்குது. கூட நண்பர் இருக்கான் லிங்கா.
நல்ல நாள் பார்த்து சொல்கிறேன். சேதனை வந்து சிங்கிள் கெட்டப்பில் வந்தாலே அச்சி நவுத்து நவுத்து நவுத்தாப்புல. இதில் பல கெட்டப்பா. இங்கே எல்லாரும் எவ்வளோ எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி காலைல 6 மணிலேருந்து நானும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
பயங்கரமான விஜய் சேதுபதி ஃபேன்ஸ் நாங்கெல்லாம். பிளாக் காமெடி சொல்லியிருக்காங்க, சூது கவலைகளே பார்த்துருக்கோம். அதே லெவல் எக்ஸ்பெக்டேஷன் தான் இருக்குது.
விஜய் சேதுபதி எப்படியோ ஒரு குட் ஆக்டர் தான், அதனால எக்ஸ்பெக்டேஷன் நல்லா தான் இருக்குது படத்துக்கு.
இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அவர்களோட உயிருக்கு ஃபேனான அவ்வளோ ஃபேன் ஆகிட்டாங்க. வந்து அவரை மாரி யாரும் நடிக்க முடியாது, யாராலும் இருக்க முடியாது. சிம்பிளாக பேசுறதுன்னா அவரை மாரி யாராலும் பேச முடியாது.
எல்லாம் ஒரு ஒரு படத்தையும் புது புது கெட்டப் போட்டு வந்து கலக்குவார். அதனால இந்த படமும் ஒரு வித்தியாசமான கெட்டப் போட்டிருக்காருன்னா ட்ரைலரில் பார்த்தோம். ஸோ நல்ல எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது.
கண்டிப்பாக அவரோட ரோல் கரெக்டாக பண்ணியிருப்பாரு.
விஜய் சேதுபதிக்காகவே வந்திருக்கேன். விஜய் சேதுபதி ரொம்ப பிடிக்கும்.
இன்னைக்கு first day first show for ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்கிறேன். So excited about the day. ரொம்ப நாள் வெயிட் பண்ணோம். நம்ம மாட்டேன்னு என்ன தூங்கவே இல்லை. கண்ணு கூட பார்த்தீங்களா எப்படி ரெட்டாகுதுன்னு. ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தது. லாஸ்ட் இயர் எப்படி ஒரு மரகத நாணயம் ரங்கூன்லாம் ஒரு பிரேக் கிடச்சதோ, கண்டிப்பாக இந்த படம் ஒரு பெரிய பிரேக்காக தான் இருக்கும். எனக்கு மட்டும் இல்லை, நடித்த எல்லாருக்குமே ஒரு சூப்பரான ஒரு பிரேக்காக இருக்கும். இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்னா, அந்த படம் வந்து முழுக்க முழுக்க என்டர்டைன்மெண்ட் படம் தான். இது வந்து பேய் வரதோ இல்லை கிராஃபிக்ஸில் குரங்கு வரது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அதுதான் நாங்கள் வந்துக்கிறோமே. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஜாலியான படம் இது. ஷோர்லி ஒரு ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும்.
விஜய் சேதுபதி I love யூண்ணா.